நமது மாதா தொலைக்காட்சியில் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சிந்தனைகளின் அடிப்படையில் தவக்கால சிறப்பு நிகழ்ச்சிகள். இரவு 9 மணிக்கும் அதன் மறு ஒளிபரப்பு இரவு 11 மணிக்கும், மறுநாள் விடியற் காலை 4 மணிக்கும் மற்றும் காலை மணி 10:30க்கும். இந்த வாரம் கல்வாரி வாரம். மேதகு ஆயர் பீட்டர் அபீர் அவர்கள் மற்றும் அருட்தந்தை ஏசு கருணா அவர்கள் இணைந்து இயேசுவின் பாடுகள் இறப்பு நிகழ்வுகளை விவிலிய பார்வையில் விளக்கி கூறும் பாடுகள் பாடங்கள் பார்வைகள். மார்ச் 11 திங்கள், பாடுகளின் தொடக்கம்.
இயேசுவின் சிலுவை கல்வாரியில மட்டும் இல்லை.
மார்ச் 12 செவ்வாய், யார் அந்த பெண்?
ரெண்டு பெண்ணாவும் இருந்திருக்கலாம் ரெண்டு இடத்துல, ஆனால் ஒரே பெண்ணாவும் இருந்திருக்கலாமோ.
மார்ச் 13 புதன், கெத்சமனி தோட்டத்தில்.
இயேசு பாடுகள் நீங்க வேண்டும் என நினைத்தாரா?
மார்ச் 14 வியாழன், சுமத்தப்பட்ட குற்றங்கள்.
ஏன்னா சிலுவையில் அறையுது சாதாரண குற்றம் இல்லை, இது கேபிட்டல் பனிஷ்மெண்ட்.
மார்ச் 15 வெள்ளி, இது யாருடைய கேள்வி?
நீ யூதரின் அரசனா என்ற கேள்வியை முதல்ல கேட்கிறார்.
சனா.
மார்ச் 16 சனி, இரக்கமும் மன்னிப்பும்.
இது பாவத்துக்கு எதிரான போராட்டம்.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, தவக்கால சிறப்பு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பாருங்கள். இயேசுவின் பாடுகளில் பொருளுள்ள வகையில் பங்கெடுங்கள்.